அமீரக அரசானது பிப்ரவரி 13 முதல் இந்திய நாட்டினருக்கான விசா கொள்கையில் புதிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. இந்த புதிய மாற்றத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட நாடுகளின் விசா வைத்திருக்கும் இந்தியர்களுக்கான விசா ஆன் அரைவல் திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளது. புதிய விசா கொள்கையின்படி சிங்கப்பூர், ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய 6 நாடுகளிலிருந்து செல்லுபடியாகும் விசாக்கள், ரெசிடென்ஸ் பெர்மிட் அல்லது கிரீன் கார்டு பெற்று சாதாரண பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் இப்போது அமீரகத்தின் அனைத்து நுழைவு புள்ளிகளிலும் ஆன் அரைவல் விசாக்களை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். திறமையான தொழில் வல்லுநர்களையும் தொழில் முனைவோர்களையும் ஈர்ப்பதற்கான அமீரகத்தின் பரந்த முயற்சிகளுடன் ஒத்துப்போகும் இந்த விரிவாக்கம் இந்தியா மற்றும் அமீரகம் இடையான வலுவான உறவுகளை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்திய நாட்டினருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் நாட்டில் வருகை, வேலை மற்றும் முதலீடு செய்வதை எளிதாக்குவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. முன்னதாக இந்த திட்டமானது அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பிய நாடுகள் மற்றும் யூகே போன்ற நாடுகளின் ஆவணங்களை கொண்டவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. அமீரகத்தின் ஐசிபிக்கான கூட்டாட்சி ஆணையமானது தற்போது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அமீரக நுழைவு புள்ளிகளிலும் தகுதியான இந்திய பயணிகளுக்கு விசாக்கள் வழங்கப்படும் என்பதை உறுதியளித்துள்ளது. விண்ணப்பிக்க விரும்பும் பயணிகள் தங்களது பாஸ்போர்ட் குறைந்தது 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் உள்ளூர் விதிமுறைகளின்படி தேவையான விசா கட்டணங்களை செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதன்படி சிங்கப்பூர், ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து செல்லுபடியாகும் விசாக்கள், ரெசிடென்சி அனுமதிகள் அல்லது கிரீன் கார்டுகளை கொண்ட பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு 14 நாட்கள் நுழைவு விசா பெறுவதற்கான கட்டணம் 100 திர்ஹாம்ஸ் ஆகும். விசாவை மேலும் 14 நாட்களுக்கு நீடிக்க 250 திர்ஹாம்ஸ் கட்டணம் செலுத்த வேண்டும். 60 நாள் விசா வழங்குவதற்கான கட்டணம் 250 திர்ஹாம்ஸ் ஆகும். இந்த விரிவாக்கம் அமீரகத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஆழமாக வேரூன்றி நிற்கிறது என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.